செம்மண் தூய அருளானந்தர் ஆலயத்தில் வில்லிவாக்கம் மண்ணடி ஒத்தவாடை தெருவில் அமைந்திருக்கின்ற இந்த ஆலயத்தில் நவம்பர் மாதம் இன்று 17ஆம் தேதி ஜெபமாலை கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் உள்ள அரிய ஜெபமாலைகள் பல இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு உத்தரக்கில் இருக்கின்ற ஆத்மாக்களுக்காகவும் மாண்டலிக் நோன் அன்னை ஜெபமாலை ஃபாத்திமா தேசத்தில் இரண்டாம் ஜான் பால் அடிகளாருக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கப்பட்ட வல்லமையின் ஜெபமாலையின் நினைவாக ஃபாத்திமா நகரில் உள்ள ஜெபமாலை, சலேத் அன்னை ஜெபமாலை, பல இடங்களிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற ஜெபமாலை, அவர் லேடி ஆஃப் பில்லர், தூண் அன்னை, சட்ரத் அன்னை, பல திருத்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாக்கெட் ஜெபம், தூய யூசேப்பு, தூய பெர்னதத், தூய குழந்தை தெரேசால், தூய பாதிரே பியோ, தூய பிரான்சிஸ் சவேரியார், தூய ரேமண்ட், இவ்வாறாக பல புனித இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாக்கெட் ஜெபங்கள் அடங்கியிருக்கின்றன. தாய்லாந்து அன்னை, உப்ளிபோன் அன்னை, திருஹൃதய ஜெபமாலை, தூயாவின் ஜெபமாலை, நம்பிக்கையின் அன்னை ஜெபமாலை, திருக்குடும்ப பரிகார ஆலயத்தில் பார்சிலோனா இருந்து கொண்டு வரப்பட்ட ஜெபமாலை, ஸ்பெயின் நாட்டில் திருஹிருதய பக்தியின் ஜெபமாலை, அந்தோனியா ஜெபமாலை, பிரான்ஸ் தேசத்திலிருந்து ஜெபமாலை, முத்திரு இருதயம் ஜெபமாலை, திரு யோசேப்பு ஜெபமாலை, வேளாங்கண்ணி ஆரோக்கியமாதா ஜெபமாலை, இடைவிடா சகாய அன்னை ஜெபமாலை, Our Lady of All Nations ஜெபமாலை, Our Lady of Montserrat ஜெபமாலை, லூஜன் ஜெபமாலை, Our Lady of Knock ஜெபமாலை, லேடர் ரோசரி, அசிசி ஜெபமாலை, தூய ஜேம்ஸ் ஜெபமாலை. இவ்வாறாக ஜெபமாலைகள் 1000க்கும் மேற்பட்ட ஜெபமாலைகள் இந்த ஆலயத்தில் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. வார்ஃபேர் மாலை, உலக அளவில் பயன்படுத்தப்படுகின்ற பல வண்ண ஜெபமாலைகள், பல தேசங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட நாணயங்கள், புனித நாணயங்கள், சுவநீராக கொண்டு வரப்பட்ட புதிய நாணயங்கள், மிராக்குலஸ் வாட்டர், Our Lady of Laus LAUS, Advent ஜெபமாலைகள், தூய பிலோமினா ஜெபமாலைகள், பாதிரே பியோ ஜெபமாலைகள், பல ஜெபமாலைகளுடைய தொகுப்பு, ஹீலிங் ரோசரிஸ். தூய குழந்தை தெரசம்மாள் ஜெபமாலை, இடைவிடா சகாய அன்னை ஜெபமாலை, இறையிறக்கு ஜெபமாலை, இறையிறக்கு ஜெபமாலை, தூய ஃபாஸ்டினா 3 மணி இறையிறக்கு ஜெபம், தூய ஆசீர்வாதப்பர் பெனடிக்டன் கிராஸ் பெனடிக்ட், குணலூப்பே அன்னை ஜெபமாலை, குணலூப்பே அன்னை ஜெபமாலை, திரு இதய இயேசுவின் திருமுகம் டூரின் இலிருந்து இறையிறக்க ஜெபமாலை தூய ஃபாஸ்டினாவுடைய நடத்துதல், நற்கருணை ஜெபமாலை, நற்கருணை புதுமைகள், இயேசுனுடைய திருமுகம், விண்ணகம் நோக்கி பயணிக்கின்ற ஜெபமாலை, மிராக்குலஸ் மெடல், அன்னை மரியாளுடைய திருக்காட்சிகள், லூர்தன்னை ஜெபமாலை, தூய கார்லோ இளைஞர்களின் பிள்ளைகளுடைய பாதுகாவலர், ஜெபமாலை உள்ளார்ந்த அர்த்தங்கள், ஒவ்வொரு நாளும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. Seven Pillars of Wisdom. Akita Annai. Saint Rose of Lima. Our Lady of Walsingham. இன்றைய நாள் முழுவதும் கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரிய ஜெபமாலைகள், திருசிலுவை, ஜெபமாலை கண்காட்சி. Our Lady of Miraculous Medal. கிறிஸ்தரசர், திருஹிருதய ஆண்டவர். தூய ரீத்தம்மா, தூய ஜூட், தூய பிலோமினா, தூய கிரகோரி ஜெபமாலைகள்.
Villivakkam Mannadi ஒத்தவாடை தெருவில் அமைந்திருக்கின்ற செம்மண் தூய அருளானந்தர் ஆலயத்தில் இப்பேற்பட்ட ஜெபமாலைகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. கோயம்புத்தூரிலிருந்து மாதாவின் மணிகள் இந்த குழுவினர் இந்த மாபெரும் நிகழ்வில் முழுமையாய் பங்கேற்கின்றார்கள். ஆலயத்தினுடைய மேல் தளத்திலும் ஆயிரக்கணக்கான ஜெபமாலைகள் கண்காட்சிக்கு இருக்கின்றன. வந்து ஜெபத்தின் வல்லமையை மரித்த ஆத்துமாக்களுடைய இம்மாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க அழைக்கப்படுகின்றீர்கள். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய அன்னையே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. தூய யோசேப்பே தந்தையே வாழ்க. God bless you.